ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் வந்து மிகச் சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் வந்து பொதுவாக பதினோராம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுபகிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் பதினொன்றில் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு பதினோராம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் வந்து மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது ஐந்து முதல் ஆறு கிரகங்கள் வந்து இந்த பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்துலன்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த பதினோராம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த பதினோராம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி பத்தில் இருப்பாங்க. பத்தில் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப் போகிறது. மேஷராசி என்பர்களே, பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் நீங்கள் எனக்கு வந்து இது போல் ஒரு ஆசை இருக்குது, அது நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, நான் இப்படி பிளான் பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு இது நடக்கணும், நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருந்தாலும் சரி, கட்டாயமாக அது கைகூடும். முதல்ல ராசியாதிபதி உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய காலம் இது. இந்த பிப்ரவரி ஆரம்பிக்கும் போது உங்கள் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் குஜன் செவ்வாய் இவர் உச்சபலம் பெற்று ராசிக்கு பத்தாம் இடத்துல இருப்பார். அப்புறம் பதினோராம் இடத்திற்கு வருவார். இந்த ரெண்டு இடங்கள்ல அவர் இருக்கும்போதுமே அவ்வளோ சிறப்பு. அதனால இந்த பிப்ரவரி மாதத்தை நீங்கள் பிளான் பண்ணும்போது, எனக்கு விரய சனி நடந்துட்டுருக்கு, குரு வந்து மூணாம் இடத்துல இருக்காரு, அதனால இந்த காலம் வந்து அனுகூலமாக இருக்காதுன்றதெல்லாம் மறந்துடலாம். அதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே கொடுக்காது. ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம். வீடு கட்டணும் அப்படின்னா தாராளமாக அந்த பணியை தொடங்கலாம். இப்போ உங்களுக்காக கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு வாழ்க்கை துணை, நல்ல பொண்ணு, நல்ல பையன் கிடைக்கக்கூடிய யோகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இப்போது புதிதாக திருமணமான தம்பதிகளில் மேஷராசியில் ஒருத்தர் இருந்தீங்கன்னு சொன்னால் புத்திர பேரு சம்பந்தமான யோக பலனை வந்து நீங்கள் உடனேயே பெற முடியும். அந்த ஒரு பாக்கியம் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அவங்களால எந்த கஷ்டமும் இருக்காது. இன்னும் கேட்டால் நீங்கள் ஏதாவது கஷ்டமாக இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்கிறதுக்கு போய் ஹெல்ப் கேட்டாலும் பண்ணுவாங்க. மேஷ ராசியிலிருந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கடன் வேணுமா கிடைக்கும். ஒரு பார்ட்னர் வேணுமா தேடினா கிடைச்சிருவார். உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக ஏதாவது அப்ரூவல் வேணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டில் நீங்கள் அணுகிறீங்களா, அந்த விஷயங்கள் கிடைக்கும். இப்படி இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இருக்க போகிறது. அதனால் இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயத்தை செய்யணும்னு நினச்சிட்டு இருந்து இந்த விரய சனியெல்லாம் முடியட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு அதை தள்ளி வச்சுருந்தீங்கன்னா அதை இப்போ ஒரு ட்ரையல் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது, அது வந்து குறுகிய காலத்தில் நடக்க வேண்டிய பணியாக இருந்தால் அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதத்தில் பண்ணும்போது அது உங்களுக்கு அனுகூலமான பலாபலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு, மனக்கசப்பு, சொத்து பிரிச்சுக்கிறதுல பிரச்சனை அதெல்லாம் இருந்தால் இந்த மாதம் அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய மாதம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதனால் பிப்ரவரி மாதத்தை நீங்கள் தாராளமாக வந்து என்ஜாய் பண்ணலாம். தாராளமாக இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையாக உற்சாகமாக இந்த மாதத்தை நீங்கள் தொடங்கலாம். ஐந்தாம் இடத்துல கேதுடைய சஞ்சாரம் இருந்து இந்த பதினோராம் இடத்திற்கு வரக்கூடிய கிரகங்களோடு அவர் தொடர்பு கொள்கிறார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்பெல்லாம் நீங்கள் வந்து நல்ல விஷயங்களை பார்க்குறீங்களோ, நல்ல பலாபலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதோ, அப்பெல்லாம் யாருக்காவது ஏதாவது ஒரு உதவியை நீங்கள் செய்துவிட வேண்டும். ஒரு தர்ம காரியத்திலே உங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். ஒரு வழிபாட்டை செய்து பிறகு செயலை தொடங்க வேண்டும். அந்த செயல் உங்களுக்கு ஜெயமாகும்போது, காரிய ஜெயமாகும்போது, அந்த செயல் வெற்றியை உங்களுக்கு பெற்று தரும்போது, பலனை தரும்போது யாருக்காவது தர்மம் செய்ய வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது. அந்த தர்மம்னு ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா, தர்ம நோக்கம் இருக்கிறது இல்லையா, அது வந்து உங்களுக்கு எல்லா விதமான செயல்களையும் நடத்தி கொடுக்கும். ஏன்னா இத்தனை பதினோராம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வந்து உங்களுக்கு பலனை தரப்போகிறது. கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது தடைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பலன் கிடைக்கும்னு சொன்னாலும் கூட அதை அடையிறதுல கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு கேதுவுனால யார் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்து அடுத்தவர்களுடைய தயவை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்யும்போது இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். அப்புறம் முருகப்பெருமான் வழிபாடு எப்பயுமே உங்களுக்கு அதான் பலன் தரும். இந்த மாதத்தில் தைப்பூசமும் வருகிறது. அதனால் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பெயர்ச்சி ஆகிறாங்க, பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.